தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம் அவமானங்களை நிந்தைகளை மாற்றுவார். நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், துன்மார்க்கன் வர அவமானம் வரும், அவமானத்தோடே நிந்தையும் வரும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் துன்மார்க்கருடைய வழியில் நடக்கிறோமா? வசனம் சொல்லுகிறதே, துன்மார்க்கன் வர அவமானம் வரும் என்று, அவமானத்தோடே நிந்தையும் வரும் என்றும் வேதத்தின் வசனம் சொல்கிறது. நம்முடைய வாழ்வில் நாம் பரிசுத்தமாக வாழ்கிறோமா? நம்முடைய சிந்தனைகள் நினைவுகள் தூய்மையாக உள்ளதா? நாம் செய்யும் காரியங்கள் பரிசுத்தமாக காணப்படுகிறதா? நாம் துன்மார்க்கரோடு இல்லாமல் தேவனோடு சார்ந்து இருக்கும் பொழுதும் நமக்கு ஏற்படும் அவமானமும் தூஷணமும் மிகுதியே. ஆனாலும் தேவன் நம்மை திடப்படுத்தி பாதுகாத்து வழிநடத்துகிறார். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம், அந்த துன்மார்க்கர் உலகிலே அவர்களோடே கூட நீங்கள் விழாமல் இருக்கிறதினாலே அவர்கள் ஆச்சரியப்பட்டு உங்களை தூஷிக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அவர்கள் நம்மை தூஷித்தாலும் தேவனோடு நாம் சார்ந்து வாழும்போது நமக்கு விடுதலை கிடைக்கிறது. நம் அவமானங்கள் நிந்தைகள் அனைத்திலும் தேவன் நமக்கு ஆறுதல் தந்து நம்மை வழிநடத்துகிறார். நாம் தேவனிடம் எவ்வாறாக இருக்க வேண்டும்? நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் இரண்டாம் வசனம், அகந்தை வந்தால் லட்சையும் வரும், தாழ்ந்த சிந்தனை உள்ளவர்களிடத்தில் ஞானம் உண்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வில் நாம் பெருமை குணம் உள்ளவர்களாக இருக்கிறோமா அல்லது தாழ்மை குணம் உள்ளவர்களாக இருக்கிறோமா? நாம் மனத்தாழ்மையோடு இருக்கும் பொழுது கர்த்தரிடத்தில் இருந்து நாம் ஞானத்தை பெற்றுக்கொள்கிறோம். அகந்தையாக பெருமையோடு இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார் என்று வேதத்தின் வசனம் சொல்கிறது. ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம், நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனை பற்றிக் கொள்வோம், மனத்தாழ்மையோடு இருப்போம். நம்முடைய கிரியைகள் நிமித்தம் நாம் நிச்சயமாக நியாயம் தீர்க்கப்படுகிறோம். நம்மை நாம் முழுமையாக தாழ்த்தி தேவனிடம் அர்ப்பணித்து அவருடைய ஆலோசனைகளை கேட்டு நடந்து, நமக்கு தேவனுடைய நாமத்தினாலே தூஷணங்கள் ஏற்பட்டாலும் அதை நாம் பொறுமையோடு கையாண்டு தேவன் அனைத்திற்கும் பதில் செய்வார் என்று அவருடைய கரத்தில் நம்மை நாம் அர்ப்பணிப்போம். நம்முடைய அவமானங்கள் நிந்தைகள் அனைத்திலும் தேவன் நம்மை காத்து வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். நம்மை அவர் ஆறுதல் அளித்து காத்துக் கொள்வார். ஆமீன்.